திருக்குறள் அதிகாரம் பத்து இனியவை கூறல் இன்சொலால் ஈரம் அலை இப்படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்சொல் அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆக பெறின் முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம் துன்புருவும் துவாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புருவும் இன்சொல் அவர்க்கு பணி உடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றபிற அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் நயன் ஈன்று நன்றி வயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைபிரியாச் சொல் சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் இன் சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன் வன் சொல் வழங்குவது இனிய உளவாக இன்னாத கூறல் இருப்ப காய் கவர்ந்தற்று நன்றி